Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமராஜர் கல்வி வளர்ச்சி நாள் கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காமராஜர் கல்வி வளர்ச்சி நாள் கட்டுரை. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முதலமைச்சர்களுள் ஒருவராக கருதப்படுபவர் பெருந்தலைவர் காமராஜர் ஆவர். குறிப்பாக தமிழகத்தை 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவருடைய காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை எளிய மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். தன்னுடைய உழைப்பால் தொண்டால் படிப்படியாக உயர்ந்த இவர் பெரும் தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கண் திறந்த காமராஜர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர். சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஏழைகளுக்கு நல்லது செய்யும் அவரின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு அவரின் மறைவிற்கு பின்னர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கியது. காமராஜரின் கல்விப் பணிகள். அவருடைய ஆட்சி காலத்தில் கல்விக்கே முதல் இடத்தை வகுத்தவர். குறிப்பாக இவருடைய ஆட்சி காலத்தில் 1957இல் 1957இல் 15,800 ஆக இருந்த தொடக்கப் பள்ளிகள் 1962இல் 29,000 ஆக உயர்ந்தது. உயர்நிலைப் பள்ளிகள் 3 மடங்காயின. கல்வி சிறந்த தமிழ்நாடு என பாரதியின் வரியை உண்மையாக்க இரவும் பகலும் பாடுபட்டார் காமராஜர். தொடக்கப் பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை 16 லட்சத்திலிருந்து 48 லட்சமாக உயர்ந்தது. அதில் 16 லட்சம் குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. 3 லட்சம் உயர்நிலைப் பள்ளிகள் 13 லட்சமாக உயர்ந்தது. தொழிற்கல்வி தொடங்கப்பட்டது. சென்னை IIT தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டது காமராஜர் ஆட்சியில்தான். காமராஜர் தமிழ்நாடு முதல்வராக இருந்தபோது கிராமப்புற சாலை ஒன்றில் காரில் செல்லும் போது சில சிறுவர்கள் மாடு மேய்த்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதனை கண்ட காமராஜர் காரை நிறுத்த சிறுவர்கள் அருகில் சென்ற காமராஜர், நீங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லவில்லையா என்று கேட்கிறார். எங்கள் ஊரில் பள்ளிக்கூடமே இல்லையே என்கிறார்கள் சிறுவர்கள். பள்ளிக்கூடம் கட்டிக் கொடுத்தால் நீங்கள் பள்ளிக்குச் சென்று படிப்பீர்களா என்று கேட்கிறார் காமராஜர். அதற்கு சிறுவர்கள், நாங்கள் மாடு மேய்த்தால் எங்களை மாடு மேய்க்கச் சொன்னவர்கள் நாங்கள் மாடு மேய்ந்தால் எங்களை மாடு மேய்க்கச் சொன்னவர்கள் மதிய உணவு கொடுப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல மேய்த்தால்னு எழுதிக்கோங்க. நாங்கள் மாடு மேய்த்தால் எங்களை மாடு மேய்க்க சொன்னவர்கள் மதிய உணவு கொடுப்பார்கள். நாங்கள் பள்ளிக்கு வந்துவிட்டால் எங்களுக்கு யார் சோறு போடுவார்கள் என்று அந்த குழந்தைகள் கேட்கிறார்கள். பதில் சொல்ல முடியவில்லை முதல்வரால். அவர்களது கேள்வி நெஞ்சில் முள்ளாக தைத்தது. சென்னை சென்றதும் கல்வித்துறை செயலாளர் கல்வியாளர் நே. து. சுந்தர வடிவேலுடன் ஆலோசிக்கிறார். அவரும் உணவு அளிப்பதற்கு ஆதரவாக கருத்து சொல்கிறார். ஏழை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் வர மதிய உணவு கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன என்ற நிதித்துறை செயலக அதிகாரிகளை கேட்கிறார். என்று அப்படின்னு எழுதிக்கோ. என்று நிதித்துறை செயலக அதிகாரிகளை கேட்கிறார். இப்போதைய நிதி நிலையில் இதற்கு வாய்ப்பே இல்லை என்கிறார்கள். நிதி இல்லை என்றால் வீதியில் நின்று பிச்சை எடுத்து தருகிறேன், திட்டத்தை தொடங்குங்கள் என்கிறார். முதல்வரின் உறுதியை கண்ட அதிகாரிகள் 16 லட்சம் குழந்தைகள் சாப்பிடும் மதிய உணவு திட்டத்தை 30,000 பள்ளிகளில் தொடங்குகிறார்கள். இப்படித்தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜர். தமிழக முதல்வராக காமராஜர். 1947ஆம் ஆண்டு பிரிட்டிஷிடமிருந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு காமராஜர் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். சுதந்திர போராட்டத்தில் அவரது தியாகம் மற்றும் பணியில் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். 1952ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். 1954ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக நியமிக்கப்பட்டார். மதிய உணவு திட்டம். காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் இலவச கல்வி மற்றும் சீருடை மற்றும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நாட்டில் மூடப்பட்டிருந்த பள்ளிகளை திறந்தார். 17,000 பள்ளிகளையும் புதிதாகவும் திறந்தார். இதனால் தான் இவர் கல்வி கண் என்று அழைத்தார்கள். இவரை கல்வி கண் என்று அழைத்தார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இவரைன்னு மாத்திக்கோங்க. குழந்தைகள் வறுமையினால் சிறு வயதிலேயே வேலைக்கு போனார்கள். இதனை பார்த்து வருத்தப்பட்டார். அதனால் பள்ளிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தார். முதன் முறையாக ஆயிரம் விளக்கு என்ற பகுதியில்தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஒருவேளை உணவு கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் குழந்தைகள் பள்ளிக்கு வர ஆரம்பித்தார்கள். அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை ஆனது 37% உயர்ந்தது. முடிவுரை. அவர் ஆட்சி செய்த காலம் முழுவதும் சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டோர், ஏழைகளுக்கு நல்லது செய்த அவரின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு அவரின் மறைவிற்கு பின்னர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கியது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.